வணக்கம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மெம்பர்ஷிப் பற்றி உங்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்டிருந்தேன். நிறைய பேர் ஒப்பீனியன் கொடுத்துருந்தீங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் படித்து பார்த்துட்டேன். ஸோ இப்போ அதன்படி மெம்பர்ஷிப் அப்படின்றது வந்து எனேபிள் பண்ணியாச்சு. சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜாயின் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப் பேஜுக்கு போகும். 199 ரூபா அப்படின்ற அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஆப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சஜஸ்ட் பண்ணதான் எல்லாருமே. இப்போ சிலர் வந்து 500 ரூபா வைங்க அப்படின்லாம் கேட்டாங்க. ஸோ பெரும்பாலானோர் வந்து இந்த 250 300 அப்படின்னே சொன்னாங்க. ஸோ என் பார்வைக்கு ஒரு 200 ஆப்ஷன் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதில் வந்து 199 இருந்தது. ஸோ அதை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இது ரீசனபிளான அமௌண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஒருத்தர் மெம்பர்ஷிப்பாக ஆகிறாரு அப்படின்னா அந்த மெம்பருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு நடத்தக்கூடிய ரிவர்ஸ் பையர் செல்லர் மீட்டை பற்றின தகவல்கள் கிடைக்கும். ரெண்டாவது, வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய பையர் செல்லர் மீட் பற்றின தகவல்கள் கொடுக்கப்படும். தமிழக அரசு தொழில் வாய்ப்பை மேம்படுத்துறதுக்கு, குறிப்பாக ஏற்றுமதி மட்டும் இல்லாமல் உள்நாட்டு தொழிலை மேம்படுத்துறதுக்கு, புது புது தொழில் முனைவோரை உருவாக்குறதுக்கு இந்த டிஎன்எஃப்எக்ஸ் மூலியமாக இந்த ஃபேம்டிஎம் இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய எஃபோர்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. அதை பற்றின செய்தி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது எல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கடுத்து வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய ஸ்டால், அதாவது அப்பீடா, ஃபியோ மாதிரியான கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டில் ஒரு ஒரு பெரிய நாட்டை ஃப்ரான்ஸ்னு எடுத்துக்கலாமே, அங்கே வந்து ஒரு ட்ரேட் ஃபேர் நடக்கும். அதில் வந்து ஸ்டால் போடுறதுக்கு எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து அழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அதை பற்றின தகவல்கள் வரும். ஒரு ஏற்றுமதியாளராக அந்த நாட்டுக்கு போய் ஸ்டால் போடலாம். அதுக்கு சில லட்சங்கள் செலவாகும், இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்படி முடிஞ்சவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றின தகவல்களும் வீடியோ வரும். அந்த நாட்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் மெம்பராக இருந்தாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டேட்டில் அந்த ஈவெண்ட்டுக்கு போய் கலந்துக்கிட்டு அது என்ன ஒரு 2 யூரோ 3 யூரோ கட்டணம் வாங்கினா வாங்குவாங்க, இல்லாட்டா ஃப்ரீயாக என்ட்ரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போய் நாம் என்ன நடக்குது அங்கே உலகத்தில், இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் என்னென்ன ப்ராடக்ட் மூவ்மெண்ட் இருக்குது, எந்தெந்த கண்ட்ரிலேருந்து ஸ்டால் போட்டிருக்காங்க, அந்த ப்ராடக்ட் ஐடியாக்காக உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அந்த தகவல்களும் இந்த மெம்பருக்கு தான் வந்து வீடியோவாக கொடுக்கப்படும். ஸோ இதில் மெம்பர் ஆகாதவங்க, நான் இன்னும் எக்ஸ்போர்ட்டுக்கு ரெடி ஆகலை, ஜஸ்ட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன் எக்ஸ்போர்ட் பண்ணலாமான்னு அப்படின்றவங்க, அந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஆஸ் யூஷுவல் ஏற்றுமதி பற்றின பல தகவல்கள் வரும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் டெய்லி ஒரு வீடியோ தான் போடுவேன். சில நேரங்களில் டைம் இருந்தது, ஒர்க்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போடுவேன். ஆனால் ஒரு வீடியோ காலையில் 6 மணி அப்படின்றது ரெகுலராக வரும். ஸோ இப்போது மெம்பருக்கு ஒரு வீடியோ, நான் மெம்பருக்கு ஒரு வீடியோ அப்படின்னு போட முடியாதனால, ஸோ ஒரு வீடியோ வந்து மெம்பருக்காக போட்டேன் அப்படின்னா நான் மெம்பருக்கு அன்றைக்கி வீடியோ ஷோ பண்ணாது. ஸோ அதனால் நான் வீடியோ போடுறதை நிறுத்திட்டேனா அப்படின்னு மாதிரி நினைக்க வேண்டாம். ஸோ அன்னைக்கு மெம்பருக்காக ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
இதான் வந்து நான் சொல்ல வர்றது. ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமான சந்தேகம் ஏதாவது இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.